கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஏசாயா தீர்க்கதரிசி ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில், நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். மனுஷரின் நிந்தைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள். ஏசாயா தீர்க்கதரிசி அவர்கள் ஐம்பத்தி ஓராம் அதிகாரத்திலே இந்த ஏழாவது வசனத்திலே அழகான ஒரு வசனத்தை இங்கு பதிவு செய்திருக்கிறார். என்ன அப்படின்னா, என் வேதத்தை நீங்கள் உள்ளத்திலே பதிய வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு படி மேலே போய் சொல்லுகிறார், நம்மை சுற்றிலும் நம்மை தூஷிக்கிற மக்கள் உண்டு. இந்த உலகத்திலே நாம் எப்படி நேர்மையான வாழ்க்கையில் ஈடுபட்டாலும் ஒழுக்கத்திலே இருந்தாலும் குறை சொல்லுகிற கூட்டம் எப்போதும் நம்மை சூழ்ந்து குறை கூறிக்கொண்டே இருக்கும். அதை நீங்கள் உள்வாங்காமல், அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் லகுவாக எடுத்துக்கொண்டு இந்த உலகம் அப்படிதான் என்று நீங்கள் நிதானித்தறிந்து, ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிற வார்த்தை, மனுஷனால் நீங்கள் நிந்திக்கப்படுகின்ற போது அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் மனிதன் மூலமாக கொடுக்கின்ற உபத்திரவத்தை கடவுள் மேற்கொள்ள வல்லவராயிருக்கிறார். அதுதான் முக்கியம் நம்ம புரிந்து கொள்ளுதல். கடவுளுக்குள்ள நமக்கு இருக்கின்ற போது பாடுகளும் தொல்லைகளும் வந்தாலும் அதிலிருந்து நம்மை பாதுகாப்பாக நடத்துகிற ஆண்டவர் இருக்கிறார் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இதற்கு முன்பாக நாங்கள் நாம் செய்ய வேண்டியது வேதத்தை மனதிலே பதிய வைக்க வைக்கிற ஜனங்களாக இருக்க வேண்டும், மக்களாக, விசுவாசிகளாக இருக்க வேண்டும் என்றுதான் ஒரு அழுத்தமான சிந்தனையை இந்த வசனத்திலே நமக்கு வெளிப்படுத்துகிறார். நீங்களும் நானும் வேதத்தை எப்படி உள்ளத்திலே பதிய வைத்திருக்கிறோம், எப்படி படித்து அதை புரிந்து கொள்ளுகிறோம் என்பது முக்கியம். வேதத்தை படித்து புரிந்து அதை உள்வாங்கி இருந்தால்தான் மனிதர்களால் கொடுக்கிற உபத்திரவங்களை மேற்கொள்ளக்கூடிய சக்தி, பலன், வல்லமை நம்மிடத்துல இருக்கும். அப்படி வேதத்தை அறியாமல் இருந்தால் அந்த உபத்திரவத்தை தாங்கக்கூடிய அந்த இதயம் நம்மிடத்திலே இருக்காமல் போய்விடும். அதனால கடவுளுடைய பிள்ளைகளே, வேதத்தை நாம் மனதிலே பதிய வைப்போம். வருகிற உபத்திரவங்களை மேற்கொள்ள ஒரு ஆயுதங்களாக மாறும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.